ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வளத்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங். இதயம் oil pulling, very simple, very effective.
டெல்லியில் வரும் 5ஆம் தேதி சட்டசபை தேர்தல் நடக்க உள்ளது. அங்கு ஆம் ஆத்மி, பாஜக, காங்கிரஸ் இடையே மும்முனை போட்டி நிலவுகிறது. மூன்று கட்சிகளின் தலைவர்களும் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டுள்ளனர். டெல்லியில் பாஜக வேட்பாளர்களை ஆதரித்து பிரச்சாரம் செய்த பிரதமர் மோடி ஆம் ஆத்மி கட்சியை கடுமையாக விமர்சித்தார். கடந்த 11 ஆண்டுகளாக டெல்லியை ஆளும் ஆம் ஆத்மி அரசு மக்களுக்காக எந்த திட்டத்தையும் செயல்படுத்தவில்லை. மாறாக டெல்லியை மிக மோசமான நிலைக்கு தள்ளியுள்ளது. பொய் வாக்குறுதிகளை அள்ளி வீசி ஆட்சியை பிடித்த ஆம் ஆத்மி மீது மக்கள் வெறுப்பிலும் கோபத்திலும் உள்ளனர். மத்தியிலும் மாநிலத்திலும் பாஜக அரசு இருந்தால் மட்டுமே டெல்லியின் வளர்ச்சி சாத்தியம். டபுள் இன்ஜின் அரசு அமைந்தால் மட்டுமே வளர்ச்சியை வேகப்படுத்த முடியும். ஆம் ஆத்மி தலைமை மீது அந்த கட்சியினருக்கே நம்பிக்கை இல்லாமல் போய்விட்டது. அதனால்தான் தேர்தலுக்கு முன்பே துடைப்பத்தில் உள்ள ஒவ்வொரு குச்சியும் கழன்று வருகிறது. தேர்தலுக்கு பின் மொத்தமாக காணாமல் போகும். வரும் தேர்தலில் மீண்டும் ஒரு பேரழிவுக்கு டெல்லி மக்கள் வழிவகுத்துவிடக் கூடாது. இம்முறை பாஜகவுக்கு வாய்ப்பளிக்க வேண்டும். டெல்லியில் பாஜக ஆட்சிக்கு வந்தால் குடிசைகள் அனைத்தும் அகற்றப்படும் என ஆம் ஆத்மியினர் பொய் பிரச்சாரம் செய்து வருகின்றனர். மக்கள் அதை நம்ப வேண்டாம். குடிசைகளை அகற்றாமல் வளர்ச்சிப் பணிகள் சாத்தியம் என்ற வாக்குறுதியை அளிக்கிறேன். டெல்லியை மேம்படுத்த பாஜக தலைமையிலான அரசு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தும். குடிசை பகுதி மக்களின் நலனுக்காகவும் அங்கு வசிக்கும் ஆட்டோ ஓட்டுநர் நலன் கருதியும் மருத்துவ காப்பீடு திட்டங்கள் செயல்படுத்தப்படும். குடிசை பகுதி குழந்தைகளின் கல்வி முன்னேற்றத்திற்கு உரிய நடவடிக்கை எடுக்கப்படும். அங்கு வசிக்கும் பெண்கள், குழந்தைகளுக்கு ஊட்டச்சத்து மிக்க உணவு கிடைக்க வழிவகை செய்யப்படும். பட்ஜெட்டில் ஆண்டுக்கு 12 லட்சம் ரூபாய் வரை சம்பளம் பெறுவோருக்கு பூரண வரி விலக்கு அளிக்கப்பட்டுள்ளது. இதே நேரு ஆட்சி காலத்திலோ, இந்திரா ஆட்சி காலத்திலோ, முந்தைய காங்கிரஸ் ஆட்சி காலத்திலோ இத்தனை சம்பளம் பெறும் நபர்களிடமிருந்து பெருந்தொகை வருமான வரியாக பிடித்தம் செய்யப்பட்டது. ஆனால் தற்போதைய பாஜக அரசு மக்கள் நலனில் அக்கறையுடன் செயல்படுகிறது. டெல்லியை அழகுபடுத்திய உத்தரப்பிரதேச, பீகார் மக்களை கெஜ்ரிவால் அவமானப்படுத்திவிட்டார். பூர்வாஞ்சல் மக்களை வந்தேரிகள் என்கிறார். பீகாரில் தாமரை விதை உற்பத்தி வாரியம் அமைக்கப்படும் என பட்ஜெட்டில் அறிவிப்பு வெளியாகியுள்ளது. தாமரை விதை விவசாயத்தில் ஈடுபட்டுள்ள பலர் எஸ்சி வகுப்பைச் சேர்ந்தவர்கள். அவர்கள் நலனில் மத்திய அரசு அக்கறை கொண்டுள்ளது. அனைத்து தரப்பு மக்களின் நலனும் எங்களுக்கு முக்கியம். டெல்லியில் இனியும் ஆம் ஆத்மியின் பொய்யான பிரச்சாரங்கள் ஈடுபடாது. அவர்களை வீட்டிற்கு அனுப்ப மக்கள் தயாராகிவிட்டனர் என பிரதமர் மோடி பேசினார்.
साथियों, आजकल हम देख रहे हैं कैसे दिल्ली में वोटिंग से पहले ही झाड़ू के तिनके बिखर रहे हैं।
आपदा के लीडर्स उसे छोड़कर जा रहे हैं। ये जान चुके हैं कि ग्राउंड पर जनता आपदा से कितना नाराज है, कितनी नफरत करती है। दिल्ली के लोगों के गुस्से से आपदा पार्टी इतनी घबरा गई है कि हर घंटे झूठी घोषणाएं कर रही है। ये बात अलग है कि दिल्ली की जनता के सामने आपदा वालों का नकाब उतर चुका है। आजकल दिल्ली की बहनें कह रही हैं, दिल्ली के ऑटो वाले साथी कह रहे हैं, आप भी आपस में चर्चा करते हैं, 10 साल से ये आपदा वाले बार बार उन्हीं झूठी घोषणाओं पर वोट मांग रहे हैं।